மயிலாடுதுறை தருமபுரம் ஞானாம்பிகை அரசினர் மகளிர் கலைக்கல்லூரியில் சங்கமம் நம்ம ஊரு திருவிழாவிற்கான கலைக்குழுக்கள் தேர்வு செய்யப்பட்டு கிராமிய கலைஞர்களின் நடனத்தை கண்டு மாணவிகள் உற்சாகமடைந்தனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் தமிழ்நாடு அரசு கலை பண்பாட்டுத்துறையின் சார்பில் சங்கமம் நம்ம ஊரு திருவிழாவிற்கான கலைக்குழுக்கள் தேர்வு தர்மபுரம் ஞானாம்பிகை அரசினர் மகளிர் கலைக்கல்லூரியில் நடைபெற்றது. சென்னையில் பொங்கல் விழாவின் போது தமிழ்நாடு மற்றும் அயல் மாநில நாட்டுப்புற கலைகள், செவ்வியல் கலைகள் இடம்பெறும் வகையில் நடத்தப்படும் நம்ம ஊரு திருவிழாவில் பங்கேற்கும் கலைஞர்களை தேர்வு செய்வதற்காக இந்நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதில் இருபது குழுக்களைச் சேர்ந்த ஐநூறு கிராமிய கலைஞர்கள் பங்கேற்று நையாண்டி மேளம், கரகாட்டம், காவடியாட்டம், புரவியாட்டம், காளையாட்டம், மயிலாட்டம், பறையாட்டம், பம்பை கைச்சிலம்பாட்டம், கிராமிய பாட்டு மற்றும் பல்சுவை நிகழ்ச்சிகளில் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். இதனை கல்லூரி மாணவிகள் உற்சாகமாக கண்டு ரசித்தனர். நிகழ்ச்சியில் கிராமிய கலைஞர்கள் பாடிய ஆன்மீக பாடல்களுக்கு மாணவிகள் சிலர் அருள் வந்து ஆடினர். நிகழ்ச்சியில் பங்கேற்ற நாட்டுப்புற கலைஞர்கள் நலச்சங்க மாவட்ட செயலாளர் கிங் பைசல் அளித்த பேட்டியில், கலைமாமணி விருது விரைவில் அறிவிக்கப்பட உள்ள நிலையில் அனைத்து மாவட்டங்களிலும் கலை நிகழ்ச்சிகளை நேரடியாக நடத்தி கலைமாமணி விருதாளர்களை தேர்வு செய்ய வேண்டும் என கோரிக்கை வைத்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.